வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் முதல் பருவம் இயல் ஒன்று என்ன சத்தம்ங்கிற துணைப்பாடம் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் இப்போ புக் பேக் ஒன் வேர்ட்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே இதில் வந்து கவிதை துணை உரைநடைக்கெலாம் ஆன்சர்ஸ் போட்டுட்டோம். அது நம்ம ப்ளே அதை நம்ம ப்ளேலிஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். செழியன் கண்ட கனவில் என்னென்ன ஒலிகளை கேட்டான்? அடுத்து வந்து கனவில் சிங்கம் முழங்கிய சத்தம் கேட்டு நடந்தவை யாவை? இது ரெண்டுக்குமே ஆன்சர் வந்து ஒன்பதாம் பக்கம் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர்ஸ் பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வந்து என்னென்ன எழுதணும்னா குரங்குகள் அலப்பும், நான் சொல்கிறது மட்டும் எழுதிக்கோங்க. அடுத்து குயில் கூவியது, சிங்கம் முழங்கியது, யானை பிளிறியது, ஆந்தை அலறியது, மயில் அகவியது, அடுத்து வந்து பாம்பு சீறியது, குதிரை கனைத்தது. இது மட்டும் எழுதினா போதும் முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். அடுத்து ரெண்டாவது கொஸ்டினுக்கும் இதே பேஜில் தான் ஆன்சர் இருக்குது. ரெண்டாவது பேரால பாருங்கள். அதில் வந்து இது ரெண்டு பாயிண்டாக எழுதிக்கோங்க. முதல் பாயிண்ட் வந்து சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது, அது வந்து முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் எதில் இருந்ததுன்னா ரெண்டாவது லைனில் பறவைகள் சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதுலேருந்து அந்த பேரா முடிய வரைக்கும் நாக்கு வறண்டது, அது முடிய வரைக்கும் குறிச்சிக்கோங்க. அடுத்து சிந்தனை வினா. ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் நான் கீழே எழுதியிருக்கேன், அதை அப்படியே பார்த்து எழுதிக்கோங்க. செழியன் கனவில் காட்டுக்கு பதிலாக கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் என்னவெல்லாம் பார்த்திருப்பான்? இதற்கான ஆன்சர் வந்து செழியன் கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் மீன்கள், நண்டுகள், கடல் குதிரை, கப்பல், படகுகள் போன்றவற்றை பார்த்திருப்பான். இந்த ஆன்சரை அப்படியே நீங்கள் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. கீழே உங்களுக்கு பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன சத்தம் என்ற கதையில் உனக்கு பிடித்த நிகழ்வு எது, ஏன், ஓரிரு வ வரிகளில் எழுதுக. இதற்கான ஆன்சரும் நீங்கள் வந்து பார்த்து வீடியோவை பாஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின் வந்து இக்கதையின் நிகழ்வுகள் முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள்? இதையும் நீங்கள் வந்து பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. வீடியோ பாஸ் பண்ணி எழுதிக்கோங்க. அடுத்து இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்புன்னு சொல்லி கேட்டிருக்காங்களா, அதற்கான ஆன்சர் வந்து வாழ்க்கை பயணம். நான் வந்து வாழ்க்கை பயணம் எழுதியிருக்கேன். உங்களுக்கு வேறு அந்த கதைக்கு வேறு ஏதாவது தலைப்பு கொடுக்கணும்னாலும் நீங்கள் எழுதிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் வேறு எந்த லைனுமே நீங்கள் எழுதலாம், இந்த லைன் தான் எழுதணும்னு கிடையாது. புக்கில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு எந்த லைன் பிடிச்சிருக்கோ அதை வந்து எழுதலாம். நான் வந்து இதுலேருந்து எந்த லைன் எழுதியிருக்கேன்னு பாருங்கள். செழியன் காட்டின் அழகை ரசித்து கொண்டிருந்தான். இது வந்து முதல் தொடர். அடுத்து இரண்டாவது தொடர் என்னதுன்னா குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது, காகம் ஒன்று கா கா என கரைந்தது. இந்த ரெண்டு இந்த ரெண்டு தொடர்களையும் அப்படியே பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. Thank you.